இழுத்துன்னு வந்தால் உருவின்னு ஓடுறோம்.
நேரம் போயிட்டு இருக்கும் அது அடிச்ச.
இல்லை இல்லை
எங்கேயும் போகாது, எங்கேயும் போகாது.
பாத்தியா?
நீ முள்ளே எடுத்து அடி வையா, மீன் எங்கேயும் போடாது.
ஏய் முர்றா முல்லேறா மில்லறா
முள்ளே எடுத்து அடி வை,
எப்படின்னாவது போயிடுறானா?
தூக்குடா அது, தூக்குடா தூக்குடா.
தூக்கி அடி தூக்கி வை. மீனோட ஆதாரம் அதை தான் சாப்பிடணும்.
என்ன ஃபோர்ஸ் பாடுறா அது.
இது அதிகமாக பாஸ்ட்டுண்ணா.
ம் இது வேற மீன்ரா.
ம்
இது பேர் இது என்னது? இது இருக்குல்ல, அதான் அது.
இருக்கலாம்.
இதுக்கு முன்னாடி கிடச்சது வந்து அந்த
இல்லை இல்லை, அது இது அதுதான் அதுதானா?
Rogu தானே?
ஏய் எத்திட்டியா?
இல்லையே, அது கலர் வேற மாதிரி இருக்குதே.
இல்லை இல்லை, அது வந்து சின்ன.
Rogu தான் Rogu.
மக்களே எங்கே பாருங்கள், நம்ம வந்து கெண்டை மீன் பிடிக்கிறதுக்காக வந்து Fishing பைட் feeder வந்து ரெடி பண்ணிட்டு மாவு ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள், பால் செட்லாம் போட்டிருக்கோம். அங்கே ஒரு பால் செட்டு, அங்கே ஒன்று இருக்குது, அங்கே இருக்குது பாருங்கள்.
நீ பஞ்சு இவ்வளோ பஞ்சு வேஸ்ட் பண்ணிக்கிறான் பாடுறா.
இந்த பஞ்சு வந்து நீங்கள் வந்து இந்த முள்ளில் வந்து போட்டு போட்டிங்கன்னா தான் நல்லா
எத்தனை எத்தனை ரூபா பாக்கெட்டு?
பத்து ரூபா
பயங்கரமாக மீன் கிடைக்கும் மக்களே.
ஓ,
வெயிட் பண்ணுங்கள். மொத்தம் நாலு பால் செட் போட்டிருக்கோம். இதோ பாருங்கள், இதோ ஒரு பால் செட், இதோ ஒன்று, இதோ ஒன்று உள்ளார வந்து விழுந்துச்சு. அப்புறம் இதோ ஒன்று இருக்குது மக்களே. வாங்க, ஏதாவது ஒரு மீன் வந்து நம்மளுக்கு இன்றைக்கி கிடைக்கும். வெயிட் பண்ணுறோம், பிடிக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுற மக்களே, லைக் பண்ணுறேங்க. இந்த மாவு ரெடி பண்ணவர் வந்து இவர் தான். இவர் வந்து தான் பார்த்தீங்கன்னா மாவு ரெடி பண்ணுறதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லுவார். சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்.
லைக் பண்ணுங்க.
பாருங்கள் மக்களே, பயங்கரமாக வந்து நம்ம பால் செட் வந்து கோர்த்து வச்சுருக்காரு மச்சான்.
அது அந்த மாதிரி போடுங்க.
இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி வச்சு போட்டிங்கன்னா ரிசல்ட் அதிகமாக கிடைக்கும்.
அது என்ன?
மச்சான், இது எப்பயே மாட்டிக்கிச்சு போல, விரச்சிட்டு இது பாடுறா. டேய் அது எப்பயே மாட்டிக்கிச்சு போலடா. தேவையில்லாம இவ்வளோ நேரம் எனக்கு.
மக்களே, நம்மளுக்கு வந்து பால் செட்டில் மீன் அடிச்சிச்சு. பொறுமையானுங்கடே மக்களே, வேறு லெவலில் ஒரு மீன் அடிச்சிச்சு போயின்னு இருக்குது. பசங்க எடுக்கிறாங்கன்னு.
அதான்டா அதான்டா, இங்க போய் தூரம்
டேய் இந்த பால் செட்ரா இதே தான்டா இருக்கு, இருங்கடா. ஏய் காலில் மடியில் வச்சு அமைக்கிடா. தூக்கினோம் தூக்கினோம் தூக்கினோம். ஏய் மக்களே, வேற லெவல் மக்களே. மாட்டிக்கினார் ஒருத்தர்.
எல்லாத்தையும் போட்டு ஏற்றுட்டு போவேன். நீ நீ தாண்டி வாடா, அழுத்திடா. இங்க வாடா, நீங்க வாடா, உன்னை தாண்டி நான் அடிக்கிறேன்டா, வாடா. வாங்க
மக்களே, வேற லெவலில் ஒரு கெண்டை மாட்டிக்கிச்சு மக்களே.
அந்த அந்த போடா, இந்த நேரம் வாடா, அந்த போடா, இந்த போடா.
ஏய் அது எந்த நரம்புடா? ஏய் அது எந்த நரம்புடா? இதுவாடா? இதுவா? நான் எப்படி சுட்டுறது? நான் வீடியோ எடுத்துன்னு
நீ மீனை மேலே அப்புறம் சுட்டு போ.
நீ
கூப்பிடா, நான் பாத்துக்கிறேன்.
மச்சான் கொஞ்சம் இழு நரம்ப, இதான் பார்க்கும்.
ஏய் மூஞ்சில கருப்பா தெரியுது
மச்சான். இது போய் இதுல மாட்டிக்கிட்டா. நீ போடா போடா, அங்க போய் எடுத்து எடுத்துக்கலாம் போடா.
மக்களே. வேற லெவல் மக்களே. முதல் கெண்டை வெற்றிகரமாக நம்ம கரை ஏற்றிட்டோம் மக்களே.
போட்டு சீக்கிரமே கட்சி போச்சு.
டேய் அங்க போ, அப்படி போ, அப்படி போ, போ போ.
பாருங்க மக்களே, வேற லெவல் மக்களே. கெண்டை வேற லெவல் மக்களே. இன்னைக்கு இங்கே பாருங்க, பங்கமாக இருக்குது. ஒரு கிலோ மக்களே, ஒரு கிலோ சைஸில் ஒரு கெண்டை மக்களே.
ஏய் அப்படி எத்துன்னு போடா, தண்ணி ஊற்ற வைக்காதடா.
என்ன துளு துளுது மாக்கிறேன். ஒரே ஒரு முளை தான் மாட்டியிருக்கேன்.
ஆ ரெண்டு முள்ள மாட்டுருவோம். அது இந்த இடத்துல சேவல் ஒன்று மாட்டிச்சு.
எடுத்துன்னு வந்துட்டா எனக்கு மக்களே, முள்ளை எடுத்துடலாம்.
ஏய் இது யாரோட நரம்பா
பிடிச்சிட்றா,
மச்சான்?
கண்ணாடிதா
ஏய் இது எந்த நரம்பு?
நீ ஏறாடி. ஆ
இது எந்த நரம்பு? இது அங்கங்க போகுது,
ஏய் அது தூண்டி முள் தானே விட்டு வாங்கடா.
எங்க இருக்கிறது தெரியல.
அவ்வளோதான் மக்களே, வேறு லெவல் மக்களே. இங்கே பாருங்கள், கெண்டையை சும்மா பயங்கரமாக இருக்குது. ஓ மக்களே, எல்லாம் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க மக்களே. நீ தான் இருக்கிறேடா. டே இதுடா அது.
சுட்டா சுட்டா
ஒரு நிமிஷம் வரேன். கீழே போகிறேன் தானே போடுறேன், இப்படி போடு. அவ்வளோதான் மக்களே.
சுட்டா. ஏய்
மக்களே, எம்மா பெரிய பால் செட்டில் எம்மா பெரிய மீன் மாட்டிக்குது பாருங்க.
எவ்வளோ பெரிய மீன் கிடச்சிது, ஒன்றுமே பண்ண
அது கூட மாட்டி கீட்டி அந்த இதுல எல்லாம் ஈத்துன்னு வருதுடா.
கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ வரும் பொழுது.
அது அந்த இதெல்லாம் மாட்டி ஈத்துன்னு வருதுடா இதை.
ஆ விடு விடு. இங்கே மக்களே, ஸ்பைடர் பால் செட் போட்டுடலாம் மக்களே.
எங்கே போகிறாரு போடுறா?
மீன் இங்கே தான் கிடச்சிது ஞாபகம் இருக்கா? இதில் தான் மீன் அடிக்குது.
ஏய் இது போட முடியலடா என்னால. டேய்
அடுத்து பால் செட்டில் மீன் கிடச்சிது மக்களே.
ஏய் ஜிலேபி தான்டா.
டைட்டாக இருக்குதா? ஜிலேபியா?
ஏன்னா கெண்டை அந்த எகிரிக்குங்க.
ஆ கெண்டையா
ஏய் கெண்டை தான்டா, கெண்டை தான்டா.
மக்களே? அடுத்த மீன் கிடச்சிச்சு நம்மளுக்கு பால் செட்டில்.
கொஞ்சம் உடகு. ஆ கெண்டை மாரி மேலே இருக்கு.
இதேண்டா இழுக்கிறீங்க
என்ன இது ஆடுது?
மக்களே? எவ்வளோ பெரிய ஜிலேபி பாருங்க மக்களே. வெளிவா வெளிவா, உள்ளார வச்சு என்ன பண்ணுறான்? என் முள் எடுத்துக்கிச்சா?
தானே
பார்த்து எடுத்துனோம் மக்களே. பயங்கரமான ஜிலேபி மக்களே. எவ்வளோ பெருசு பாருங்க. வேறு லெவல் மக்களே. மக்களே வேறு லெவல் சைஸ் மக்களே. சாதாரணமாலாம் சொல்ல முடியாது. பாருங்கள், அவன் மூஞ்சிட்டு வச்சு காட்டு. அவன் பாருங்கள் மக்களே, தலையை சைஸ் இருக்குது. பெரிய ஜிலேபி மக்களே. இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆ போடு
செந்தமிழா அந்த வாட்டர் கணக்கு எத்தனையா? ஏய் மீனை குத்துட்டு வாட்டர் கணக்கு எத்தனோடா?
போடுறா அப்படி.
எத்தனை
இது இதுக்கு பேர் தான் மக்களே ஸ்பைடர் செட்டு. இது வந்து நார்மல் பால் செட்டு.
எங்கே வயசில் மாட்டிக்க முடியுது இதில்.
செந்தமிழ் நீ போடுறியா?
ம் ட்ரை பண்ணுறேன்.
இல்லை நானே போடுறேன் விடு. நீ ட்ரை பண்ணவே வேணாம்.
பால் காட்டாமல போகிறான்.
சூப்பர்ரா
தாமரையில் கிடச்சா.
மக்களே. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பால் செட்டில் வந்து ஏதோ ஜிலேபியா இல்லை என்ன மீன் தெரியல, ஏதோ இருக்குது. ஏதோ மாட்டின்னு வந்திருக்கும் குச்சின்னு நினைக்கிறேன். நீங்கம்மா
போ பாரு, இல்லை அடிக்குது மச்சான். போ மூஞ்சாட்டமே சூப்பர்றானா பர்றா. இருக்கா டைட்டாக இருக்காது, அதில் ஏதோ மாட்டிட்டு தான் இருக்குது. போ, பாம்பு கீம்பு வரப்போகுது. டேய் இருக்காதுடா.
ரெண்டு மூணு
என்ன சொல்கிற? மூணு மீனா?
த்ரீ ஷாட்டு தான். எதுடா பிச்சை எடுத்துனாடா. டேய் பர்றா,
மக்களே வேற லெவல் மக்களே, மூணு மீன் மக்களே. எடுத்தா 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 எடுத்தா.
குடும்பத்தோட மாட்டினாங்க போல இது.
என்னடா ஜிலேபி வந்து அதிகமாக எடுக்குது? ஜிலேபி வந்தாலே மீனுக்காரா?
ஏ அது வீடியோ எடு மச்சான், ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டா.
வீடியோவே எடுக்கிறான்
பர்றா, குடும்பத்தோட வந்து சிக்கி போச்சுடா.
மக்களே. இங்கே பாருங்க மக்களே, ஜிலேபி குடும்பத்தோடு வந்து மாட்டிக்கிச்சு மக்களே.
அம்மா அப்பா ஒய்ஃப்.
ஒன்றுமே பண்ண முடியாது மக்களே.
ஏய் அட மட்டிய,
இங்கே பாருங்க மக்களே, ஜிலேபி குடும்பத்தோடு வந்து மாட்டிக்கிச்சு மக்களே. கீழே விடு, கீழே விடு. இங்கே பாருங்க மக்களே, பாவம் மக்களே.
யாருக்கு என்னடா இவ்வளோ கிளியராக தெரியுதா?
யாரோ ஃபோன் பண்ணுறாங்கடா மறுபடியும், அவங்க தான்டா.
ஆனா
ஏய் என்னடா ஈத்துனே ஓடி போச்சு.
எங்க மாட்டி நிற்கும்டா,
நான் ஓடிட்டா
நல்லா வெயிட் ஆகிடுச்சுடா. இருக்குதா?
போகிறோம் டேய். செந்தமிழா அப்படியே சட்டையோட வச்சு அமுக்கி எடுத்தணும் டேய். இங்கே வந்து எடுத்துக்கலாம். சட்டையோட சேர்த்து அப்படியே அமுக்கி எடுத்துணும்.
எங்கடா நீ போயின்னு? எப்படி அவன் போகிறான்? அவன் நல்லா மாட்டிக்கிறான் அவன் கையில். கேரா பார்த்து ரை,
கீழே போடு, கீழே போடு.
நல்லா பெரிய மீன்றா அது.
பரவாயில்லையே,
ஒரு கிலோ ஒன்றரை கிலோ வரும்.
ஒன்றரை கிலோ வரும். கீழே போடு, கீழே போடு, கீழே வை,
ஏய் எறா,
கீழே கீழே போண்ணா.
கீழே வை, கீழே வை. அமுக்கு, அமுக்கி எடு.
ஏய் எறாத. ஏய் என் டிஷர்ட் போச்சுடா, don't T shirt.
சரி, ஒரே முள் தான், ஒரே முள் தான்.
யாரோ வராங்க கை. நான் சொல்லலை, அதுக்கு தான் அது இழுத்துன்னு வந்தால் உருவின்னு ஓடுறோம்.
கேடு கேடு, நேரம் போயிட்டு இருக்கும் அது. அடிச்ச
இல்லை இல்லை
எங்கேயும் போகாது, எங்கேயும் போகாது.
பாத்தியா?
நீ முள்ளே எடுத்து அடி வையா.
ஏய் விட்றா, முள்ளேறா, முள்ளேறா,
மீன் எங்கேயும் போடாது, முள்ளே எடுத்து அடி வை.
எப்படின்னாவது போயிடணா.
தூக்குடாது, தூக்குடா, தூக்குடாது.
தூக்கி அடி தூக்கி வை. மீனோட ஆதாரம் அதை தான் பார்க்கணும்.
என்ன ஃபோர்ஸ் பாடுறா அது.
இது அதிகமாக பாஸ்ட்டுண்ணா.
ம் இது வேற மீன்ரா.
ம்
இது பேர் இது என்னது? இது இருக்குல்ல, அதான் அது.
மிருகலா. ம் இல்லை இல்லை, அது இது அதே தான்,
இதுக்கு முன்னாடி கிடச்சது வந்து அந்த
Rogu தானே,
அதே தானா?
ஏய் எத்திரியா
இல்லையே, அது கலர் வேற மாதிரி இருக்குதே.
இல்லை இல்லை, அது வந்து சின்ன சைஸு
Rogu தான் Rogu.
ம்
அந்த கலர் இருக்கும். இது வந்து பெரிய சைஸ், இது அப்படிதான் இருக்கும்.
வேற லெவலு பயங்கரமாக தான். போதும், எடுத்து போடு,
தூண்டெல்லாம் எடுத்துருமா?
எடுத்துரு. அவள் தான் கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு.
ஏய் அங்கே இதர்றா, அந்த சாக்கர்றா, சாக்கர்றா.
இதுக்கு தான் நைட்டில் இருக்கக்கூடாதுன்றது. கையில்
இந்த நைட்டில் நைட்டில் வந்து மீன் பட்டுன்னு அடிக்கும், பகல் அடிக்கிற மாதிரி அடிக்காது.
அது நம்ம ரிஸ்க்குண்ணா. அது இது பால் செட்னாவே ரிஸ்க்கு தானே.
என்ன பண்ணுறது?
கொட்டை ஊர் தண்ணி உள்ள கொட்டையா?
இங்கே இங்கே கொட்டாது கட்ட.
தண்ணி ஊற்றி கொட்டுறா, எல்லாம் விட்டு கொடு.
இல்லைன்னா வச்சுக்கோங்க, வலையை கட்ட பிடிச்சி ஒன்று பிடிச்சி.
ஆ அது அவர்கிட்ட கடை கொட்டை.
வலை வாங்க கூட கடாசுங்க, மீன் வரும்.
ஆனால் அந்த பாக்கெட்டில் போட்டு எடுத்து நான் சாக்கு போத்துட்டேன்.
எந்த பையில
அந்த இது பாரு, நான் அதை கவர்
இதோ கீழே கிடந்து பாரு பையன், அதில் எடுத்து போடு.
அதை இப்படி ஓரமாக எடுத்து மீனை கொட்டிட்டேன். ஆ அதில் கூட எடுத்துக்கணும்.
ஆ அதில் எடுத்துக்கோ.
எதுக்கு வேஸ்ட்டாக போகணுங்க?
நீ உன் வலைட்டு கொட்டினா கூட மீன் வரும்.
கையில் பயங்கரமாக ஓடிச்சு. அதனால
நானும் ஒன்றரை கிலோ வராதா?
ஒன்றரை கிலோ ரெண்டு தாராளமா மக்களே. வேறு லெவல் மக்களே. நைட்டில் பாருங்கள் எவ்வளோ பேர் மீன்.
ஒன்றரை கிலோ வராது.
வராதா?
ஒன்றரை கிலோ வராது, அது கூட கம்மியாக வரும் கொஞ்சம்.
ஆனால் ஒன்றரை கிலோ மேலே வரணும் அது.
ஏ அது தெரியாது, டெய்லியும் பிடிக்கிறாரு.
ஒன்றரை கிலோ கன்ஃபார்ம்.
இதெல்லாம் என்னன்னு சொல்கிற மாதிரி எட்டு கிலோ ஏழு கிலோலாம் பிடிக்கும்.
இது என்னடா அம்மா ரத்தம் ஊற்றுது?
செவில் விட்டா வந்தால் கீச்டானே.
அப்புறம் எப்படி தான் கொஞ்சம் துள்ளிச்சியா?
விட்டுட்டேன்னு நினச்சிட்ட பையன் உரின்னு ஓடி போச்சுன்னு.
விட்டா நான் நினச்சான்.
இது எவ்வளோ பெருசு போயிருக்கான்?
பாவில
இதா
எட்டு கிலோ ஒம்பது கிலோ போயிருக்கும்.
இங்கே இப்போ தானே வந்து இது இதுமாதிரி கூத்து விடாமல் பெருசு
நாங்கள் மூணு கிலோவில் ஒன்று பிடிச்சோம் பெருசாக. அதான்
நல்லா வளைக்கிட்ட போட்டோன்னா கிட்ட வந்துடுங்களா?
வாசனை அதிகமாக வரும்ல.
ஆ இது ஒரு நாள் விட்டா விட்டுச்சு அடிங்க
போட்டு விசிறு ம் கட்டு எதுவுமே
நிற்காதுண்ணா.
அதெல்லாம் வேஸ்ட்டு தல.
அதுதானா ஆஃபர் வந்து போட்டு தந்துரு.
வலைக்கிட்ட வேணால் கடாசலாம். பயங்கரமாக இருக்குது. கண்ணாடி போயிட்டு ஜொலிக்கிற பையன் மீன். அது கண்ணை பாரா,
அதேண்ணா எப்படி?
ஏய் பெரிய தூண்டில் தான் அடிச்சுதே.
அதேண்ணா பெரிய துண்டிலையா?
இது சின்னதா?
நீங்கள் தூண்டி போடாத என்ன வச்சியா?
சின்ன முள்ளு
சின்ன முள்றா
சின்ன முள் தான்.
இவர் தான்.
தூண்டி நீங்கள் போடாத என்ன வச்சியா?
எண்ணித்தான்.
எந்தில் அடிச்சுடாம என்ன காட்டா?
டேய் அதே வாட்டருக்கெல்லாம் மூணாவது மீன்டா டேய் இது. டேய்
அதே பாட்டுருக்கான், அதே பாட்டுருக்கான்ல.
எந்தில் தான்டா அடிச்சுக்குதே.
ம்
அதான்டா நான் அந்த
இதுல
இல்லை இல்லை ஆமாம் ஆமாம்.
இது தான்டா கலர் நூல் தான்.
நீங்கள் தூண்டி போடலன்னு வச்சியா? நான் அப்படியே இதில் அடிச்சு இந்த கட்டத்தை அப்படியே மிஸ்ஸாக பிடிச்சிட்டு இருப்பேன்.
ம் பெரிய வலையா?
ஆ ஆமாம் ஆமாம்.
பெரிய வலையா?
இதுனா நாலு சை இது அஞ்சு அஞ்சு சைஸில் தான் உயிர்.
ஏ சாக்காரா சின்ன சாக்காரா சாக்கு பார்த்ததில்ல.
சாக்கரா டேய். இது சரியான ஃபைட்டு பண்ணுது பாடுறா இது.
கிள்ளியானா அது பிடிச்சிருமா?
காட்டு காட்டு அது காட்டு.
அதை எடுத்து எடுத்து போடுறான், எடுத்து தெரியுற மாரி போடுறான் அந்த மீனை.
டேய் அந்த சூடு க சூடு பூச்சிடா.
ஜிலேபி
இதோ அது போனால் போகுது, அதை எடுத்து தெரியுற மாதிரி போடு.
நெருப்பிச்சா
ம் மீனை வந்து வந்து சாப்பிட்ற மாதிரி கடிக்குது நான் போட்டு.
அது அப்படிதான் கிடைக்காது. இந்த இது அதே அதே கண்டை தான் இதுதான்.
அதுதான்ல ரெண்டு கெண்டை மக்களே, வேறு லெவல் பாருங்கள்.
ஆமாம், எல்லா மீனும் ஜிலேபி தான்.
ஜிலேபி வர்றா.
சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள் மக்களே.
எம்மா பஸ் வர்றா ஜிலேபி
இது பாரு ஜிலேபி.
இது தான் கிணத்துல அடுது.
சரி இதெல்லாம் சின்ன சின்ன ஜிலேபி தான்.
ஒரு மூணு கிலோ வருமா மொத்தமா?
ம் இதோ
வரும்.
மூணு கிலோ வராது.
இதோட இந்த வீடியோ முடிச்சிடலாம் மக்களை. நன்றி.
அங்கே வந்ததுக்கு இது
இந்த நைட்டில்
ஏன்னு கேட்டா வச்சியா, அது மேலே பொங்க கொள்ள அடிச்சுன்னு வச்சியா பட்டுன்னு வேலை தீரும். இது தரையில் போய் போய் தொட்டு தொட்டு பார்த்துட்டு ஓடணும்.
ஆமாம் அதான் உண்மையே. பயங்கரமான மீன்,
அப்படியே மேலே வந்து கொதிக்கும் பார்த்தீங்களா? மேலே வந்து கொதிக்கும்.
லாஸ்ட்டில் அடித்தாலும் வேறு லெவலு.
மேலே இந்த தரையில் போட்டோம்னா ரொம்ப லேட்டாகும் அடிக்கிறதுக்கு.
வேறு லெவல் மீன்.
சேத்துல இருக்குது.